Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB posting பற்றின ஒரு தகவல் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கூறிய ஒரு காணொலி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்த்துக்குள்ளே வந்து அவங்க போஸ்டிங் போடலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத வந்து கணிப்பு வந்து ஆகஸ்ட் மாதம் தான் வந்து எடுப்போம் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து இந்த ஒரு காணொலியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின முழுமையான விவரங்களை வந்து ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேஸுகள் வந்து பல விதம் இருந்தாலும் ஸோ இந்த மந்த் வந்து போஸ்டிங் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படும் அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலில் வந்து கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஏறத்தாழ 2222 பேர் டிஆர் மூலமாக எழுதி காத்து கொண்டிருக்கிறார்கள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்ச கையோட இந்த மாச இறுதிக்குள்ளாக அதெல்லாம் நிரப்பப்படும். அதெல்லாம் இப்போ டெப்ளாய்மெண்ட் ஏற்கனவே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கே தெரியும். டெப்ளாய்மெண்ட் மூலமாக இன்றைக்கு பல இடத்துல அந்த பணி நிரவலும் நடைபெற்றிருக்கின்றது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் எப்பொழுதுமே ஸ்டாஃப் ஃபிக்சேஷன், அதாவது எத்தனை பள்ளி மாணவர்கள் சேர்ந்திருக்கார்கள், எத்தனை மாணவர்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள் தேவைப்படும் என்பது ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் பொதுவாக அந்த கணக்கு நாங்கள் எடுப்போம். எடுக்கும்போது நீங்கள் சொல்றது மாதிரி ஒரு 110 பேர் இருக்கிறதாக நீங்கள் சொல்லியிருக்கோம். உடனடியாக அதை நிரப்புவதற்கு என்னென்ன செய்யணும் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
பள்ளி கட்டணங்கள் ஏன்னா அதிகபட்சமாக இப்போ அரசு பள்ளிகளில் மாணவர் சங்கை அதிகமாயிட்டு இருக்கு சார். கடந்த ஆண்டு இந்த ஆண்டு பல்வேறு திட்டங்கள் சார்பாக கூடுதல் பள்ளி கட்டடங்களுக்கு என்ன சார் நடவடிக்கை?
ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் பேசணும், 7500 கோடி ரூபாய் பேராசிரியர் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்ற வகையில் நாம் ஒதுக்கீடு செய்து 5 வருடத்தில் ஏறத்தாழ 18,000 வகுப்பறைகள் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இந்த நிதியாண்டு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து ஏறத்தாழ 3497 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். ஏற்கனவே 3604 வகுப்பறைகள்.